எடுக்கிறியா?
ம்.
வேலை நடந்துன்னு தான் இருக்குதா?
இது நல்லா பெருசாகுது, இது கொடுங்க.
சரி, எல்லாம் கண்ணு தான் பெருசு நம்மளுக்கு.
இது பெருசாகுது. இல்ல, இது பெருசா இருக்குது. கண் நல்லா இல்லை, இதுதான் பெருசாகுது. மீன் போட்டுத்தாங்க.
ஆ ஆ
பார்த்து ரெண்டா போடாதீங்க.
அந்த மழைமா நம்ம வீட்டாண்ட இருந்து அந்த நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் மட்டும், நுங்கம்பாக்கம் போலீஸ் மட்டும் மழை இல்லை.
ஆ.
அதுக்கப்புறம் அந்த கண்ணாஸ்திரி தாண்டனே, பாரதி ரோடு தாண்டனே மழை. மழை எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சுது. என்னடா இது மழை பெஞ்சுதுன்னு பார்த்தாக்கா அப்புறம் இங்கே வந்தால் இங்கே தூத்து போட்டு நம்ம வீட்டாண்ட
முள்ளா இருக்குமா எப்படி?
அந்த மீன் பேர் என்ன?
பாரும்மா.
பாறை.
உங்களை அன்னைக்கு பஸ் ஸ்டாப்ல பார்த்தோம்.
எங்க?
புது ரைஸ்ல அங்கே இருக்குது வீடு.
புது ரைஸ் பஸ் ஸ்டாப்.
ஆமாம், நம்ம வீடு அங்கே தான்.
அங்க ஒரு ஆன்ட்டி கிட்ட பேசி நின்றீங்க.
நான் ஆமாம் ஆமாம். அந்த பொண்ணு அதுக்கு உக்காருந்தால அவளுக்கு முடியல அவளால்.
ஆ.
அந்த இதை எடுத்துன்னு போய் வை அப்படின்னு சொல்லுவா. நான் போனாக்கா பையன் வீட்டில் படுத்துட்டு போவாங்க வீட்டுக்கு. நான் எங்கள் வீடு 40 குச்சி
உங்களுக்கு வீடு இங்கே கிடையாதா? ஓ,
நடந்தா போயிடும். தெரியாது 40 குச்சி தெரியாது உனக்கு?
சரி, வந்து அந்த பக்கம் இருக்கு.
மாவு மிஷினு அங்கே தான் நம்ம வீடு, வேற எங்கேயும் இல்லை. அங்கேருந்து இங்கே பையன் வீட்டுக்கு படுக்க போவேன். அது படுத்துட்டு வரும்போது டைமில் தான் நீங்கள் அங்கே உட்காந்துங்க பஸ் ஸ்டாண்ட் உட்காந்து நான் பார்த்தேங்களே, உங்களையும் பார்த்தேன் நான். அவன் என்ன பண்ணா அதெல்லாம் எடுத்துன்னு போய் கொஞ்சம் வை அப்படின்னா அவளுக்கு முடியல. சரி எடுத்துன்னு போய் வைக்கிற மாட்டேன். அந்த ஏன்ட்டு எடுத்துன்னு வச்சேன்.
ஒரு வேளை நீங்க மாத்திட்டீங்களா, அங்க இங்கேயோ கடை போட்டிருக்கீங்களோன்னு நினச்சிருந்தோம்.
அங்க கடை போட்டிருக்கீங்க.
அப்போ அதுக்கு முன்னாடி ஒரு நாள் வந்து பார்த்தோம், நீங்க கடை போடல.
கடை போடல.
ஆஹா, கடலாம் இல்லை நம்மளுக்கே அங்கே கடை போடுறோம். அவளுக்கு அந்த எட்டு வேலை வச்சு வைக்க சொன்னாங்க. எட்டு வச்சு முடியல அவளுக்கு, பாவம் அங்கேயே இருக்கிறான்.
அங்கே தூங்குவாங்களா?
காட்டம்மா காட்டம்மா அங்கேயே படுத்துக்குவான். மழை வழி இருக்குமாப்பா. இப்படி போயிடுங்க. போயிடுங்க, போகலாம்
இல்ல, பைக் போலாமே நீங்க.
போகலாம். அது போகலன்றாங்களே. ஒரு வேளை ரெண்டு பேரும் குடிப்பாங்க, சுற்றி வந்துட்டாங்களே என்னவோ. ஆ ஆ ஆ அதான் ரெண்டு பேரும் இருப்பா, விட மாட்டாங்க.
இல்ல, போறாங்க போறாங்க. அது லேடிஸ்னால போறாங்களான்னு தெரியல.
அவளுக்கு எல்லாம் புள்ள இருக்குதும்மா, அவளுக்கு புள்ள இருக்குது.
ம் ம்.
நான் கேட்டேன், ஏம்மா உன் புள்ள கூட போய் காட்டம்மா, அங்கே படுத்துங்க பஸ் ஸ்டாண்டா, கொஞ்சம் தான் படுத்துக்குவா.
அவன் வீட்டுக்கார கொலை பண்ணிட்டு போயிட்டானா?
கொலை பண்ணிட்டேனா இல்லையான்றாள் அவ தான்.
ஐயே, ஆமாத்துக்காரன்
ஆ ஆ
வெட்டி போட்டு போயிட்டான். என்னை கொலை பண்ணிட்டு போய் அவனை வந்து ரெண்டு பேர் சேர்ந்து நல்லா சுருக்க குத்திட்டானோ.
காமாட்சி அக்கா தங்கச்சி தான் அவ அக்கா அக்கா.
அக்கா
அப்படியா?
ஆ ஆ
சுருக்க குத்திட்டானோ.
காமாட்சி அவங்களோட அக்கா வந்து.
இவன் வந்து அந்த புண்ணாரோ.
யார் காமாட்சி? அந்த உள்ளே இருக்காங்களா அவங்களா?
ஆ காமாட்சி
இதோ முருகாவோட.
காமாட்சி தான் இருக்கிறாள முருகன்,
ஆமாம் ஆமாம்,
ஆ, அப்படியா?
அவங்க அக்கா தான் அவ, கூட பிறந்த அக்கா. அவங்க சொந்த குணம்லாம் இருக்குமா, அவங்க வித்து நாசம் பண்ணிட்டாங்கம்மா,
ஓ,
வெறும்
எல்லாம் வித்துட்டாங்கம்மா.
7,000.
கம்மிக்கு தான் வித்துச்சுங்க, கம்மிக்கு தான் வித்துச்சுங்க.
ஒரு நகரம் ஒன்று போடுங்க.
அதுங்க ஜாஸ்தியாக கூட எப்பா அப்படியே
ஆயுத மண்டபமா? ஸ்ட்ரைட்டா போய்
இப்படி போங்க, அப்படி போங்க.
மீன் வாங்காதீங்க, அட்ரஸ் மட்டும் தெரிஞ்சுக்கிறோம் நாங்கள்.
ஐயர் போல.
ஐயர் தான் வாங்கணும்.
நான் சொல்றிய,
ஏன் காலையிலேருந்து வச்சுன்னுக்குறோம், அப்படியே வச்சுன்னு உட்காந்துக்கிறோங்க மீன்.
மாட்டுக்கேட்டில் விலை ஏறுறது எப்படி? ஐயரால் தான்.
அவனுக்கு வேலை தான், அவனுக்கு தான் அந்த ஆக்கி வைக்கிறதெல்லாம் வாங்கி தின்னுக்கிட்டு அநியாயம் பண்ணுறாங்க. நம்மளுக்கு எங்கன்னா கிடைக்குதா பத்தியா? நாங்களாம் சாப்பிட்டு எவ்வளோ காலம் ஆகுது சாப்பிட்டு. இந்த குழந்தைங்களுக்கு எதனா ஒன்று ஆனாக்கா ஒரு மூச்சு ஊற்றி வாங்கினாக்கா அது செஞ்சு கொடுக்க சொல்கிறாங்க டாக்டரை. நம்மளுக்கு செய்யறதுக்கே பேஜாராக இருக்குது.
ஐயோ,
காமாட்சி அவங்க அம்மா கூட செத்துட்டாங்க, காமாட்சி அம்மா செத்துட்டாங்க.
எய்ட்ஸ் செத்துட்டாங்க அந்த அக்கா.
அவங்க சித்தா இருக்குது, அவங்க சித்தா இருக்கு.
இல்லைம்மா, எய்ட்ஸ் வச்சு செத்துச்சு அந்த அக்கா.
ஆ கேஜி வச்சு செத்துச்சா?
இந்த வயிற்றுல கட்டி வந்து கொடைக்கு வந்து சொல்லுவோம், அது செத்து போயிட்டாங்க.
ஆ ஆ
என்னை அனாதை
உள்ளே வந்துட்டேன்.
ஆ
போயிட்டு அந்த அக்கா. இங்கே இருந்து போயிட்டோம் டீ குடிக்க.
ம்.
நானும் அதுதான் ஒன்றா டீ குடிப்போம் அங்கே. டீ குடிச்சிட்டு பொங்கல் சாப்பிட்டு.
ஆனால் அவங்க வீட்டு கும்பல் கூட நல்ல கும்பல் தான்மா அவங்க.
இது கட்லா மீன் தானே இது?
ஆ கட்டலாம்மா.
ரேட் அதிகமா அது?
300 ரூபா ரெண்டும்.
ஒன்றா? ரெண்டுமாவா?
அது காலி ஆயிடுச்சு, ரெண்டு தான் நிற்கிது. நல்லா விற்றுட்டேன்.
என்ன?